ipl வைப்பு வந்துட்டு செம்மையாக தொடங்கிருச்சு என்று தாங்க சொல்லணும். காரணம் என்னென்னா, அதாவது சிஎஸ்கே கேம்ப் வந்துட்டு நம்ம சென்னை வந்துட்டாங்க, Dhoni உள்பட. ஓகேவா? இந்த நிலையில் ஒரு மினி வார்ம் அப் மேட்ச் தாங்க நடந்தது. பட் நேற்று வந்துட்டு ஒரு முக்கியமான மேட்ச் நடந்திருக்கு. இரு அணிகளாக பிரிஞ்சு ப்ளே பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வந்துட்டு Ruturaj Gaikwad கேப்டன், இன்னொரு சைடு வந்துட்டு MS Dhoni captain. ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்கன்னு வைங்களேன். இதில் Dhoni டீம் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட 70 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. Dhoni டீம் வந்துட்டு 20 ஓவரில் கிட்டத்தட்ட 240 ரன் விளாசிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்ததுங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்குமே. Shivam Dube வந்துட்டு இன்ஜுரியாக இருந்தார், அவர் ப்ளே பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு. பட் அவர் சென்னை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பயிற்சி ஆட்டத்தில், அதாவது Dhoni டீமில் ஆடினாருங்க. கிட்டத்தட்ட 47 பந்தில் வந்துட்டு 111 ரன் விளாசிருக்காருங்க. 13 சிக்ஸர் மனுஷன் தெறிக்க விட்டார், வெட்டிச்சு செதறினார் என்றே சொல்லாங்க. அதாவது பவுண்டரி சிக்ஸர் வந்துட்டு தெறிக்க விட்டார் என்றே சொல்லலாம், செதற விட்டார். அசால்ட்டாக சிக்ஸர் அடிக்கிறாருங்க. முகேஷ் சௌத்ரி ஒரே ஓவரில் வந்துட்டு 5 சிக்ஸர் வீசினார். திரு திருன்னு மனுஷன் ஆடிட்டாப்ல என்றே சொல்லாங்க முகேஷ் சௌத்ரி. அதாவது ஸ்பின்னர் தானே தலைமை Shivam Dube வந்துட்டு அசால்ட்டாக சிக்ஸர் விளாசுவார். இப்போ வந்துட்டு அந்த Dhoni கிட்ட பழகுனதுனால அந்த ஆம்பவரை கூட்டி ஃபுட் ஒர்க்கை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வேகப்பந்து வீச்சையும் பார்த்தீங்கன்னா சிக்ஸர் அசால்ட்டாக தெறிக்க விடுறாருங்க. டால் பேட்ஸ்மேன் என்பதால் என்ன சொல்கிறது, பவுன்சர்லாம் வந்தாச்சு இப்போ அங்கிட்டுன்னு சிக்ஸரை ஈஸியாக வீசிடுறாருங்க. இப்போ அந்த கால்குள்ளே குட்லண்ட் பாலையும் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக சிக்ஸர் டேக் ஆஃப் பண்ணுறாரு என்றே சொல்லாங்க. மிரட்டி விட்டாப்புல மனுஷன் 13 சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்கள் பாருங்கள். Dhoni யை அந்த சைடு அவரோட நான் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருந்தார், மிரண்டுட்டாருங்க. என்னடா எனக்கு மேலே சிக்ஸர் அடிக்கிறானு. Dhoni வந்துட்டு 3 ஹெலிகாப்டர் சிக்ஸர் வந்துட்டு வீசினார். அதாவது Dhoni அண்டு Shivam Dube காம்போ இணைஞ்சிட்டாலே அவ்வளோதாங்க, எதிரணி டீம் ஒன்றுமே பண்ண முடியாது. திரு திருன்னு முழிச்சாங்க, அவ்வளோதாங்க ருத்ராஜ் டீம். இதுலேருந்து ஒரு நமக்கு ஹிண்ட் என்ன தெரியுதுன்னா, Dhoni வந்துட்டு ருத்ராஜ் கையில் கேப்டன் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு டீம், Dhoni ஒரு டீம். அப்போ Dhoni க்கு அடுத்து Ruturaj Gaikwad கேப்டன் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. 200க்கு மேலே வந்துட்டு ஸ்கோர் செட் பண்ணிட்டாங்க Dhoni டீமுங்க. அதுக்கு மிகப்பெரிய காரணம் Shivam Dube தான், தெறிக்க விட்டார். அந்த பிளேயிங்க்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி தாங்க சொல்லணும். பக்காவான ஃபார்மில் இருக்கார். ஓகேவா? 47 பந்தில் சதம் அடிச்சிருக்காருன்னா எந்த அளவுக்கு ஃபார்மில் இருப்பாருன்னு நீங்களே பாருங்கள். வேகப்பந்து வீச்சிலையும் சிக்ஸரை வர்ற வேகத்தில் வீசுகிறார் என்றே சொல்லாங்க. இது வந்துட்டு சென்னை அணிக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். மேலும் இந்த மேட்சை பார்த்துட்டு ஃப்ளெமிங், அதாவது சிஎஸ்கே கோச் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, Ruturaj Gaikwad Shivam Dube தொடக்க வீரராக இறங்குனா பெட்டரா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரைட் லெஃப்ட் காம்போ இல்லையா, அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ணாங்க 200 ரன்னுக்கு மேலே ருத்ராஜ் டீம். என்ன சொல்கிறது, Ruturaj Gaikwad தான் டீசெண்டாக ஒரு 70 ரன் அடிச்சாருங்க. பின்னர் ருத்ராஜ் டீமில் இறங்கின பேட்ஸ்மேன்களை பார்த்தீங்கன்னா இறங்கி செஞ்சுட்டார் Deepak chahar. 5 விக்கெட் எடுத்து கலக்கி போட்டிருக்காருங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க. Shivam Dube வந்துட்டு முதல் மேட்சே தயாராக இருக்காருங்க. மார்ச் 22 சிஎஸ்கே ஆர்சிபி மோதுறாங்க. மேலும் ஃப்ளெமிங் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா Shivam Dube Ruturaj Gaikwad ஓப்பனிங் வந்துட்டு கரெக்டான ஆப்ஷனாக இருக்குமா? கருத்தை பதிவு பண்ணுங்க.